இந்த உலகத்தோட ஐம்பது மிகப்பெரிய பேரரசுகளில் முப்பத்தி எட்டாவது இடத்துல இருக்க பேரரசு தான் சாமனித் பேரரசு. இதோட தலைநகரம் புக்காரா. எட்நூற்றி பத்தொம்போது சிஇலிருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது சிஇ வரைக்கும் நூற்றி எண்பது வருடங்கள் மத்திய ஆசியா பகுதியிலையும் கொரோசன் பகுதியிலையும் இந்த பேரரசு இருந்திருக்கு. மன்னர் சாமன் கூடாவால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த பேரரசை பத்துல இருந்து பன்னெண்டு அரசர்கள் வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. விவசாயம், வாணிகம், நாணய உற்பத்தி தான் இவங்களோட பொருளாதாரத்துக்கு உதவி பண்ணியிருக்கு. பட்டு, பருத்தி, உலோகங்கள், குதிரைகள், மண்பானைகளை இவங்க உலகம் ஃபுல்லாக ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. மன்னர் இஸ்மாயில் அகமதோட ஆட்சி காலத்துல தான் இந்த பேரரசு அதோட மிகப்பெரிய பரப்பளவை அடைஞ்சது. அவரோட ஆட்சி காலத்துல இராணுவத்துல தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் பணிபுரிஞ்சிருக்காங்க. மக்கள் தொகையில ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்திருக்காங்க. பரப்பளவுல இருபத்தஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டருக்கும் மேல இந்த பேரரசு படர்ந்து விரிஞ்சிருந்திருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது சிஇல உள்நாட்டு பிரச்சனைகளும் பலவீனமான அரசர்கள் இருந்த காலம் பார்த்து காரக்கனி பேரரசோட படையெடுப்புல வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த பேரரசு முடிவடைஞ்சிருச்சு. என்னோட அடுத்த பதிவுல இன்னொரு ஒரு பேரரசை பத்தி நான் சொல்றேன். விருப்பம் இருக்கவங்க இந்த பக்கத்தை பின்தொடர்ந்துட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிடுங்க.